Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எப்பயும் சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? இன்றைக்கி ஒரு எம்டி சால்னா ரெசிபி சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, மிளகு, சோம்பு, ஜாதிபத்திரி இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி அதையும் இதோடு சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் ரஃப்பாக சாப் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு முந்திரியை போட்டு இதில் வதக்கி எடுத்துக்குவோம். இதை ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக சோம்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் மீடியம் சைஸ் தக்காளி அதை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து இதை நல்லா வதக்கின்னு தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் இது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா சால்னா நல்லா தண்ணியாக இருக்கணும் அப்படின்னா தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வச்சு எடுத்துக்கலாம். அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதை கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். இப்போது நல்லா கொதித்து வந்ததும் இறக்கும் போது நம்ம மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சால்னா ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை போட்டு இறக்கிட்டிங்கன்னா நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட நல்லாவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.